வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸ் தைக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு பிகினர்ஸுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தைக்க தெரிஞ்சால் போதும், வெட்டுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமே இல்லை. இப்போ இந்த மாதிரி பாருங்கள், பேட்டர்ன் வந்திருக்கு. இந்த பேட்டர்ன் போட்டு நீங்கள் கரெக்டாக நீங்கள் வெட்டி தைச்சிடலாம். ஃபிட்டிங்கும் கரெக்டாக வரும். இது சைஸ் வாரியாக உங்களுக்கு பேட்டர்ன் கிடைக்குது. அதாவது வந்து இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பது ரெண்டு லைனாக கிடைக்குது உங்களுக்கு. இந்த சார்ட்டு வந்து இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா தேவை தேவையில்லாம ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்க, இந்த பேட்டர்ன் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் வந்து பேட்டர்ன்லேயே கலர் வைஸாக கிடைக்குது. இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வரும். இந்த போர்டு திக்னஸ் கணக்கு. இந்த பேட்டர்ன் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வாரியாக இருக்கும். இதில் மார்க்கர்லாம் கரெக்டாக இருக்கும். எங்கே தையல் வரணும், டாட் எங்கே பிடிக்கணும், மேலே எங்கே தைக்கணுன்றதெல்லாம் எல்லாமே இந்த பேட்டர்ன் வந்து துல்லியமாக இருக்கும். கரெக்டாக சைஸ் வாரியாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஆர்டராக இருக்கும் பாருங்கள். முப்பது, முப்பத்தி ரெண்டு, அதே மாதிரி முப்பத்தி நாலு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு சைஸ் வாரியாக இருக்கும். இருபத்தெட்டுலேருந்து ஐம்பது வரைக்கும் கிடைக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு சைஸ் ஆர்டராக கிடைக்கும். உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ கேட்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஒயிட்லேயும் இருக்கும். தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்க.